வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. செந்தில் பாலாஜிக்கு ஷாக் கொடுத்த நீதிமன்றம். செந்தில் பாலாஜி அப்படின்னாலே மக்களுக்கு ஒரு குதூகூலம் வந்துடுது. என்னங்க, எந்த விஷயத்துலங்க? ஒரு விஷயமா ரெண்டு விஷயமா? இந்த நாற்பத்தோரு பேர் இறந்தாங்கல்ல, அதில் எப்போங்க சம்மன் கொடுக்க போகிறாங்க, அதில் அவரை விசாரிக்கணுங்க அப்படின்னு பல பேர். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இல்லைங்க ஏற்கனவே போக்குவரத்து ஊழியர்களுக்கு வந்துட்டு காசு கொடுத்து அவங்க இந்த வேலை வாங்கினாங்கல்ல, அதில் மாட்டணுங்க சீக்கிரம், ஒன்றரை வருஷம் பத்தாதுங்க, இத்தனாயிரம் கோடி கொள்ளடிச்சிருக்காரு அப்படிங்கும்போது என்னங்க அநியாயம், முதலமைச்சர் வேற வேற தியாகிங்கிறாங்க அப்படின்னு மக்கள் பெரும்பாலும் செந்தில் பாலாஜின்னு சொன்னாலே அந்த கமெண்ட் கீழே பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜின்னு சொன்னாலே அவ்வளோ கமெண்ட் வரும். இப்போ நீங்களே பார்த்துட்டு இருக்க, நீங்களே சொல்லுங்களேன், செந்தில் பாலாஜி அப்படின்னு சொன்னோன்னே உங்களுக்கு என்ன தோணுது? இன்றைக்கி திராவிட மாடலுக்கு செந்தில் பாலாஜி தான் முட்டு கொடுத்து கொண்டு இருக்கிறார், அவர் தான் தியாகி அப்படிங்கிற அளவுக்கு சிஎம் சொல்கிறார். அவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சரி, இந்த ஷாக் கொடுத்த மேட்ரு என்ன? ரொம்ப அதாவது என்னன்னா விஞ்ஞானபூர்வமாக இவங்க அணுகுறாங்கல்ல, அதுதான். இன்றைக்கி சென்னை உயர்நீதிமன்றம் செந்தில் பாலாஜி வழக்கில் வந்து செந்தில் பாலாஜியுடைய கோரிக்கையை நிராகரிச்சிருக்காங்க. சரி, அவர் எப்படி என்ன கோரிக்கை வைக்கிறார்? அவர் வச்சாரா வேற யாராவது வைக்கிறாங்களா? இப்போ எம்பி எம்எல்ஏக்களுக்கான கோர்ட்டில் வந்து செந்தில் பாலாஜியுடைய வழக்கு நடந்துட்டுருக்குது. அது மாநில அரசு போட்ட கேஸ். இன்னொன்று செஷன்ஸ் கோர்ட்டில் இடியுடைய கேஸ் நடந்துட்டுருக்குது. அப்போ மாநில அரசு போட்ட கேஸை விசாரிச்சுட்டு இருக்கணும், சென்ட்ரல் போட்ட கேஸையும் விசாரிக்கணும். ரெண்டில் எந்த கேஸில் ஈஸியாக செந்தில் பாலாஜி வெளில வருவார்? நீங்கள் தயக்கமே இல்லாமல் சொல்லுவீங்க, மாநில அரசு போட்ட கேஸ் தாங்க, ஏன்னா மாநில அரசு சரியாக வாதாடாது. கரெக்டுங்களா? ரைட். அப்போ செந்தில் பாலாஜி என்ன கோரிக்கை வைக்கிறாருன்னா, செந்தில் பாலாஜினா அந்த மேலாண்மை இயக்குனர் அப்போ இருந்தவர் போக்குவரத்து கழகத்தில் கணேசன், அவர் என்ன போய் முறை வைக்கிறாருன்னா, இவர் ஆனர் ஏற்கனவே வந்து எம்பி எம்எல்ஏக்கள் அந்த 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 பிரச்சனை அந்த கோர்ட்டில் செந்தில் பாலாஜியோட வழக்கு நடந்துட்டுருக்கு, அது முடிஞ்ச உடனே இடியோட வழக்கை விசாரிக்கலாம் அப்படின்னு கேட்குறார், சொல்கிறார். இப்போ நீங்கள் கேட்கலாம், ரைட்டுங்க, எம்பி எம்எல்ஏக்களுக்கான அந்த அந்த வழக்கு வந்து செந்தில் பாலாஜி சம்மந்தப்பட்டது, கணேசன் ஏன் இவ்வளோ ஆர்வமாக இருக்கார் அந்த கேஸ் இந்த கேஸ் நடக்கக்கூடாது? அப்போ நல்லா ஒன்று புரியுது, இவர்கள் இடி வழக்கு நடத்துவதை விரும்பவில்லை. சரி, இதுக்கு வந்து உச்ச நீதிமன்றங்கள் என்ன சொல்லுது? நீதியரசர் சொல்லிட்டாரு, இதுக்கு வாய்ப்பே இல்லை ராஜா, ரெண்டையுமே நடத்தும்ட்டு. இதில் நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம் என்னென்னா, உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை நாங்கள் கண்காணிக்கிறோம்னு சொன்னதுக்கு பிறகு நடக்கக்கூடிய அப்டேட். அப்போ செந்தில் பாலாஜி தரப்பு ரொம்ப தீர்மானமாக இருக்கிறது என்னென்னா, இந்த இடியுடைய வழக்கு நடக்கக்கூடாது. நம்ம ஏற்கனவே கூட சொல்லிட்டு இருந்தோம், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு உத்தரவு வரப்போது அறுபது நாள்ன்ட்டு. அப்போ இப்போ வந்து அப்டேட் என்னென்னா, செந்தில் பாலாஜிக்கு இனிமேல் இடி வந்து டெய்லி நடக்க போகுது ஒன்று. இன்னொன்று, இடி வந்து இன்னும் நிறைய தகவல்களை கொடுக்க போதும். அசோக் அவர்கள் சம்மந்தப்பட்டது இன்னும் பல இடத்துல இன்னும் நிறைய ஆவணங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் கொடுக்க போகிறாங்க.
இடி ஒரு முடிவு பண்ணிடுச்சு, இந்த வழக்கில் இவரை சீக்கிரம் வந்து சார்ஜ் ஷீட் போடணும். ஏன் அப்படின்னா ஏற்கனவே அந்த எம்பி எம்எல்ஏக்கள் கே கேஸ் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப நாள் இழுக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் சாட்சியை போட்டு நீதியரசர்கள் வந்து என்னப்பா அது கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் தான் வச்சு இது நடத்தணும் அப்படிங்கிற அளவுக்கு நீதிமன்றம் சொல்லுது. உச்சநீதிமன்றம் இன்னும் ஒரு படி மேலே போய் இதை முடிக்கிறதுக்கு நூறு வயசு ஆயிரும் போலுக்குதே, அதுக்குள்ளே செந்தில் பாலாஜி நம்மளாம் இருக்கமா இல்லையான்னு தெரிகிற அளவுக்கு இன்றைக்கி உச்சநீதிமன்றம் சொல்லுது. இந்தியாவில் எவ்வளவோ நம்ம பேரை தண்டிச்சிட லாலு பிரசாத் யாதவ், சௌதாலா சொல்லிக்கிட்டே போகலாம் நிறைய பேர். ஆனால் இவங்க எல்லா யாருமே இந்த அளவுக்கு யோசிக்கலை. அந்த அளவுக்கு விஞ்ஞான ரீதியாக, அதாவது நீங்கள் கேஸ் போடுங்க, வழக்கு நடத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் ரெண்டாயிரம் பேரை சேர்த்து விடுவோம். ரெண்டாயிரம் பேரை நீங்கள் எப்போ விசாரித்து எப்போ நீங்கள் முடிவு சொல்ல போகிறீங்க நல்லா யோசனை பாருங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷம் ஆயிரும். நம்மளுடைய நீதிமன்றத்தினுடைய நேரம் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், எப்படி நீதி விசாரிக்கும், எவ்வளோ லேட்டாகும்னு தெரியும். அப்போ இன்றைக்கி உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த ஷாக் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது செந்தில் பாலாஜிக்கு ஒரு பின்னடைவு தான். இப்போ இடி என்ன பண்ணும்? ஏற்கனவே அனிதா ராதாகிருஷ்ணன் மேலேருந்து நிறைய பேரை வேகம் எடுத்து கொண்டிருக்கிறது. அப்போ இன்றைக்கி இடி வந்து ஒரு முடிவு பண்ணியிருக்கும், இப்போ செந்தில் பாலாஜி இந்த வழக்கு வந்து வேகமாக நடத்துறதை விரும்பலை. அப்போ எவ்வளோ விரைவாக நடத்த முடியுமோ அவ்வளோ விரைவாக நடத்தணும். இது முதல்ல மாதிரி இல்லை, தேர்தல் நெருக்கத்தில் வந்துருச்சு. இப்போ இடி வந்து கண்டிப்பாக செந்தில் பாலாஜிக்கு ஒரு செக்கு வச்சு ஆகணும். செந்தில் பாலாஜியை உள்ளே போடுறோமோ இல்லையோ அவரை முடக்கணும். ஏற்கனவே வாரத்தில் ரெண்டு நாள் போய் ஆஜராகிட்டு இருக்கார், அதை இன்னும் கடுமையாக்கணும். இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா அவர் அக்கௌண்ட்டு மற்ற விஷயத்தெல்லாம் நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் ஆராய வேண்டியிருக்குது, அதனால் மறுபடியும் நாங்கள் வந்து அவர் விசாரிக்கணும், அவர் சார்ந்தவர்களை விசாரிக்கணும் அப்படின்ட்டு மறுபடியும் விசாரிப்பதற்கான அதிகாரம் இடிட்டு இருக்குது. அதுதான் இப்போ சிக்கல். ஏன்னா ஒரு செந்தில் பாலாஜி அவர்கள் இன்றைக்கி இடி அதிகாரிகிட்ட மட்டும் ஆஜராகலை, இன்னும் கூ கூப்பிட்டு அவரை விசாரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஒன்று. இன்னொரு பக்கம் பிஜேபி என்ன பண்ணும், ஏற்கனவே டிவிக்கே சொல்லிட்டாங்க நாற்பத்தோரு பேர் விஷயத்தில் இவருக்கும் சம்மந்தம் இருக்குங்கிற மாதிரி போட்டு விட்டு வந்துட்டாங்க. அப்போ அதுலேயும் கூப்பிடும். இப்போ ஒரே ஒரு நேரத்தில் நாற்பத்தோரு பேர் விஷயம் ஒன்று கோர்ட்டில் இந்த மாதிரி நடந்துகிட்டு இருந்தா இந்த ரெண்டு விஷயத்தை கவனிப்பாரா இல்லை தேர்தல் வேலையை பார்ப்பாரா? இது இல்லாமல் உச்சநீதிமன்றத்தில் வேறு கேஸ் நிலுவையில் இருக்குது, அறுபது நாளில் வந்து உத்தரவு வந்துடும். அப்போ ஒட்டு செந்தில் பாலாஜிக்கு மட்டும் இல்லையா, அவங்க தம்பி அசோக்குக்கும். அப்போ அசோக் இது வரைக்கும் சிறைக்கு போகல. அசோக் தான் வெளியிலேருந்து நிறைய ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காரு. அதாவது ரொம்ப நாள் அப்ஸ்காண்டாக இருந்ததுக்கு காரணம் தமிழ்நாடு போலீஸுக்கு தெரியாத அவர் எங்கே இருக்காருன்னு தெரியும். ஏன்னா போன எம்பி எலெக்ஷனில் அவர் தான் பல வேலைகளை பண்ணார், பல இடங்களில் பசை இருக்கிறது. இதற்கு ஒரு உதாரணம், உச்சநீதிமன்றத்தில் அவர் வந்து எனக்கு ஹார்ட்டில் பிரச்சனை, நான் அமெரிக்கா போகணுன்னு கேட்கும்போது அமெரிக்காவில் தான் போகணுமான்னு நீதியரசர் கேட்டார். உடனே இடியோட வழக்கறிஞர், ஏங்க நீங்கள் ஏற்கனவே வாங்கி போட்டிருக்கீங்களா சொத்து அமெரிக்காவில், அதெல்லாம் பார்க்க போகிறீங்களான்னு கேட்டார். கேட்டது நீங்கள் மறுக்க முடியாது. அப்போ அசோக் அவர்களையும் கண்காணித்து கொண்டிருக்கிறது இடி. இவ்வளோ நாள் கண்காணிக்காத இடியை சொல்லுவாங்கள்ல, உனக்கேன் அந்த அக்கறைங்கிற மாதிரி இவ்வளோ நாள் கண்காணிக்காத இடி ஏன் இப்படி கண்காணிக்குதுன்னா, தேர்தல் வந்துச்சு, தேர்தல் வந்தால் இடி வேகமாக இருக்கும். அப்போ என்னங்க ஆச்சு அப்படின்னா இன்றைக்கி நடந்த விஷயம் இவருக்கு ஷாக். இவ வேக வேகமாக நடந்தால் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இதுக்கு செந்தில் பாலாஜி என்ன பண்ணுவார்? இப்போ உச்சநீதிமன்றத்தில் போய் முகுல் ரோஹித்லையும் கபில் சிபிலையும் கேட்டும் ஒன்று நடக்க போகிறதில்ல.
உச்சநீதிமன்றத்தில் போய் ஐயா இந்த ரெண்டு இடத்துல நடந்துட்டு இருக்குது, எனக்கு இதை முடிச்சுக்கிட்டு இதை நடத்துங்க அப்படின்னா உச்சநீதிமன்றம் என்ன சொல்லும்? ஏற்கனவே ரெண்டாயிரம் பேர் பாதில், அப்போ இதை சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னு தானே உச்சநீதிமன்றம் சொல்லும். இன்னொன்று, இந்தியாவிலேயே உச்சநீதிமன்றம் கைடன்ஸில் சில வழக்குகள் தான் நடக்கும். அதில் ஒன்று செந்தில் பாலாஜியோடைய வழக்கு. அப்போ செந்தில் பாலாஜி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சிட்ருக்கார். இதை வந்து திமுக எப்படி பார்க்கும்? என்னப்பா அது இந்த பக்கம் பார்த்தா கே என் நேருக்கு ஒரு பிரச்சனை, ஏற்கனவே ஜெகத் ரட்சகன் வீட்டில் ரெய்டு வச்சு அவரது ஒரு பிரச்சனை பண்ணி விட்டுட்டாங்க, அவர் தான் பேங்கர். அவரையும் ஒன்றிய அரசு கூப்பிட்டு, எப்பா நீ லண்டன்லேயும் நம்ம இலங்கையிலையும் நிறையா முதலீடுகள் பண்ணியிருக்கீங்க, அந்த முதலீடுகள் சேஃபாக இருக்கணும்னா அமைதியாக இருக்கியா அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை நான் ஸ்டாலினை முதல்வராக்குவது தான் திராவிட மாடலை மறுபடியும் கொண்டு வரதான் நோக்கம்னு சொல்லுவாரா? ஐயா என்னை தயவுசெய்து விட்டுறீங்க, நான் பாண்டிச்சேரி முதல்வராகணும்னு கனவு கண்டுட்டு இருக்கேன், என்ன அது ஆட்டத்துக்கே வரல சொல்லுவாரா, சொல்ல மாட்டாரா? அதனால் இன்றைக்கி தேர்தல் வந்து விட்டது, ஆட்டத்தை தொடங்கி விட்டார்கள். இன்றைக்கி நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு அப்படிங்கிறது பல பேர் வந்து இதை எதிர்பார்த்த உத்தரவு தான், இப்படி தான் வரணும். ஏன்னா இன்றைக்கி நீதியரசர் வேணாம், சரி இவர் சொல்கிற மாதிரி ஈடியை நிறுத்துங்க அப்படின்ட்டா அப்புறம் ஈடி எப்படி உள்ளே போகும்? ஈடிக்கு இன்றைக்கி கதவை திறந்து விட்டிருக்கிறார்கள். இன்னும் அதிகமாக கதவு திறக்கப்படும் அப்படிங்கிறது தான் வரக்கூடிய தகவல்கள். இப்போ இன்றைக்கி அவருக்கு கொடுத்த ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது இனிமேல் மேலும் தொடரும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோம். தொடர்ந்து நிறையா நம்ம அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். இன்னொன்று சொல்லிடுறோம், அந்த நாற்பத்தோரு பேர் விஷயத்தில் அதுவும் வழக்கு வேகம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. அஜய் ரஸ்தோகி அவர்கள் இப்போ அறிக்கை கொடுக்க போகிறார். கொடுத்து எப்போனாலும் கரூர் கரூர் வந்து சம்மன் கொடுத்து கூப்பிடலாம். நமக்கு தெரிஞ்சு அரெஸ்ட் பண்ணுறதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த பிரேத பரிசோதனை அறிக்கை, அது சம்பந்தமான விவரங்கள், காவல்துறை சம்பந்தமான விஷயங்கள், நீங்கள் ஏன் என்ட்ரி கொடுத்தீங்க, நீங்கள் எப்போ ஹாஸ்பிட்டல் போனீங்க, கொடுமுடியிலேருந்து எப்படி ஆம்புலன்ஸ் வந்தது, அந்த ஆம்புலன்ஸை திமுக பேர் இருந்துச்சு, இவ்வளோ விஷயங்களும் கேட்கப்படும். இப்போ சொல்லுவாங்கள்ல, கெட்ட கா பட்ட குடியே கெடும், கெட்ட காலிலே கெடுங்கிற மாதிரி ஒரு ஒரு கெட்டது நடந்தால் தொடர்ந்து வரும்பாங்கள்ல. தேர்தல் நெருக்கத்தில் இவங்க எப்படி தேர்தலில் செந்தில் பாலாஜி வச்சு ஜெயிக்கலாம், அவங்கள வச்சு ஜெயிக்கலாம்னு ஒரு கணக்கு போட்டுட்டு இருந்தா அந்த பக்கம் பார்த்தா வேற ஒரு கணக்கு இருக்குது. சரி, அமித்ஷா தான் இவங்களை அமுக்க பார்க்குறாருன்னா நீதிமன்றமும் ஷாக் கொடுத்தா, அதாவது ஒரு அடினா தாங்கலாம், எல்லா இடத்துலையும் அடி விழுந்தா எப்படிப்பா தாங்க வருது? அப்போ இவர்களுடைய நாடகம் விரைவில் அம்பலமாக போகுது அப்படிங்கிறத நம்ம இது வந்து தெரிஞ்சுக்கிறோம். தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இந்த செந்தில் பாலாஜினாலே குஷியாக வந்து நிறைய பேர் கமெண்ட் போடுறதை நம்மளால் பார்க்க முடியாது. அதனால தான் நிறைய அப்டேட்டு நம்ம தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.